வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, எங்களுடைய ஸ்ரீ ஜோதிட பீடத்தின் சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸ்ரீ ராகு பகவான் ஸ்ரீ கேது பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன். முதலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ கன்னியா ராசி கன்னியா லக்ன அன்பர்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கன்னியா லக்ன அன்பர்களுக்கு இந்த ராகு பகவான் ஏற்கனவே இன்ட்டு போட்டு வச்சுருக்கேன். இந்த வீடுகளை தான் ராகு பகவான் இயக்க போகிறார். அப்போ இந்த வீடுகளை இயக்க போகும்போது என்ன மாதிரியான பலன்களை அவங்க செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்த்தா, ரெண்டாம் இடம் என்ற தனஸ்தானத்தை இயக்குகிறார், ரெண்டாம் இடம் என்ற வாக்குஸ்தானத்தை இயக்க போகிறார், ரெண்டாம் இடம் என்ற குடும்பஸ்தானத்தை இயக்க போகிறார். அப்போ ரெண்டாம் இடம் என்ற வருமானம், ரெண்டாம் இடம் என்ற குடும்பம், ரெண்டுங்கிறது பொருளாதாரம், இதை பூரா உயர்த்த போகிறார். எந்த கன்னியா லக்னம் கடனில் கஷ்டத்தில் இருக்கிறதோ, எந்த கன்னியா ராசி கடனில் கஷ்டத்தில் இருக்கிறாரோ அவருக்கு நற்பலன்களை அதீதமாக அள்ளி கொடுக்க போகிறார். வருமானமே இல்லை கன்னியா ராசி கன்னியா லக்னத்துக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு வருமானத்துக்கு ஒரு வழி செய்ய போகிறார். ஐயா என்ன நான் கல்யாணமே முடிக்கலை, எனக்கு குடும்பமே இல்லை, குடும்பத்தை அமைச்சு வைக்க போகிறார். உங்களுக்குன்னு ஒரு பொறுப்புகளை கொடுக்க போகிறார். அப்போ உங்களுடைய உங்கள் வீட்டில் பேசுனாலே பிரச்சனை அப்படி இருக்கிற உங்களுக்கு இப்போ உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைக்கு மாற்ற போகிறார். சரி, ஒரு கன்னியா லக்னம், ஐயா எனக்கு வீடே இல்லைங்க, வண்டி வாகனம் இல்லை, நடந்து தான் போகிறேன், எனக்குன்னு ஒரு கௌரவமாக ஒரு வாகனம் கூட இல்லைங்க, உழைக்கிறேன், வாழ்நாள் முழுக்க உழைக்கிறேன், ஒரு வாகனம் இல்லை, வாகனத்தை கொடுக்க போகிறார். ஒரு சொத்து ஒன்று, அதாவது என்னை பொறுத்தவரை சும்மா ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தாலும் அது உங்களுக்கு சொந்த வீடுன்னு எல்லோரும் விரும்புகிறோம். புரியுதுங்களா? ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வேணும்னு யாரும் நினைக்கல. இருக்கிற வரைக்கும் ஒரு வீடு சொந்த வீடு, வா காலம் முழுக்க வாடகை வீட்டில் இருக்கிறோம். ஒரு கையகலம் இடமாக இருந்தாலும் நமக்கு ஒரு சொந்த வீடுன்னு எல்லாரும் விரும்புகிறோம். அதுக்கு இப்போ நேரம் வந்தாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடு வண்டி வாகன யோகம் நூறு சதவீதம் உண்டு. நாலாம் இடம், ஆறாம் இடம் கடன். ஸோ நாலுங்கிறது வீடு வண்டி வாகனம் சொத்து, நாலுங்கிறது தாய். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா ஆறாம் இடங்கிறது நோய். ஸோ அம்மாவுக்கு ஒரு சுவாச பிரச்சனை, அது சம்மந்தமான ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் கடுமையாக பாதிக்கும். ஏன்னா அது வந்து காற்று ராசி. நாலுங்கிறது தாய், ஆறுங்கிறது நோய். அம்மாவுக்கு ஒரு டைஜஸ்ட் ப்ராப்ளம் வரும். நாலுங்கிறது சுகஸ்தானம். உங்களுக்கும் முப்பது வயதுக்கு மேற்பட்ட நபராக இருந்தால் இவங்களுக்கு உங்களுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஆறுங்கிற ஒரு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் உங்களுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் மார்பு சம்பந்தமாக வயிறு சம்பந்தமான தொந்தரவு உங்களுக்கு வரும். அதில் கவனம் செலுத்தணும். வீடு வண்டி வாகன யோகம் உண்டு, கடனும் உண்டு. ஸோ ஒரு கடன் வாங்கி ஒரு சொத்து வாங்குவீங்க. கடனை கட்ட முடியுமானா கண்டிப்பாக ரெண்டாம் இடங்கிற வருமானம் வர்றதுனால கட்ட முடியும். உங்களுடைய ஐடி பேப்பர்லாம் ரெக்கார்டெல்லாம் கரெக்டாக வச்சுக்கோங்க.
ஸோ இன்றைக்கி எந்த வங்கிக்கு போனாலும் இன்கம் டேக்ஸ் கட்டினதுக்கான சான்று இருக்கான்னு கேட்குறாங்க, உங்களுடைய டிரான்சாக்ஷன் கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் சரியாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பேங்க்கில் லோன் வாங்கி வீடு கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். சரி, அதே மாதிரி உங்களுடைய ஹெல்த் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சரி ஐயா, நான் சின்ன வயசு படித்து முடிச்சிட்டேன், எனக்கு உத்தியோகம் இல்லை, நாலாம் இடம் படிச்சுட்டேன், எனக்கு வேலை இல்லைன்னு சொல்கிற உங்களுக்கு வேலை கொடுக்க போகிறாரு. சரி ஐயா, நான் வேலையில் இருக்கேன், ப்ரொமோஷனே வரலைங்க. பத்தாம் இடங்கிறது பதவி உயர்வு, ரெட்டிப்பு உயர்வு, அது புதனோட வீடு. ஸோ ஆறாம் இடங்கிறது வேலை பார்க்குறேங்க ஐயா, நான் வேலையெல்லாம் பார்க்குறேன், எனக்கு உத்தியோகம் இல்லை, அதாவது ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு சொல்கிற உங்களை ஒரு மிதுன வீடு உங்களை ஒரு ஆசனத்தில் அமர வைக்க போகிறாரு. ஒரு பதவி உயர்வு, ஏற்கனவே மிதுன ஆசனத்தில் அமரும் தன்மை, சாதாரணமாக வேலைக்கு போய் பதவி உயர்ந்தவங்க பூரா பார்த்தீங்கன்னா மிதுனம். அப்போ ஆறாம் இடங்கிற வேலை, ரொம்ப நாளாக வேலை பார்க்குறேன், எனக்கு வீடெல்லாம் இருக்குங்க, வருமானம்லாம் இருக்குங்க, எனக்கு வேலை வேலையும் இருக்குங்க, ப்ரொமோஷன் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்க போகிறாரு. சரி ஐயா, நான் ஒரு தொழில் தொடங்கலான் இருக்கேன், கடன் வாங்கி தொழில் செஞ்சால் வருமானம் வருமா? ஆறாம் இடம் கடன், பத்து தொழில், ரெண்டு வருமானம். ஸோ கடன் வாங்கி இப்போ தொழில் துவங்கினா வருமானம் வரும் வரும் வரும். ஸோ இந்த கன்னியாலக்கண அன்பர்களுக்கு, ஐயா நான் நாலாம் இடம் விவசாயம் பண்ணலாமா? தாராளமாக செய்யுங்க. ஐயா விவசாயத்தில் எனக்கு வருமானமே இல்லைங்க. சரிங்க, என் நிலத்தால் எனக்கு ஆதாயம் கிடைக்குமா? ஒரு நிலத்தை விற்று எனக்கு வருமானம் வருமா? கண்டிப்பாக வரும். ஸோ இந்த கன்னியாலக்கண அன்பர்களுக்கு படித்த படிக்கிறவங்களுக்கு படிப்பில் வெற்றி உண்டு. அதே போல் படித்து முடித்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் வரும். ரெண்டுங்கிறது வருமானம் இல்லாதவங்களுக்கு வருமானம் பெருகும். வருமானத்தின் மூலம் ஒரு சொத்து, நாலுங்கிற கடனை வாங்கி ஒரு சொத்து வாங்க போகிறீங்க. அதுக்கப்புறம் தொழிலை மாற்றி அமைக்க போகிறீங்க. ஸோ இந்த கன்னியாலக்கண அன்பர்களுக்கு நற்பலனை வாரி வழங்க இருக்கிறார் ராகு பகவான். நாம் இன்ட்டு போட்ட இடம் பூரா அவர் இயக்க போகிற இடம். அப்போ ஒரு கன்னியாலக்கணம், ஒரு கன்னியாராசி அன்பர்களுக்கு ரெண்டுங்கிறது வருமானம், நாலுங்கிறது சுகஸ்தானம், நாலுங்கிறது சொத்து, நாலுங்கிறது வீடு வண்டி வாகனம், ஆறுங்கிறது வேலை, பத்துங்கிறது உத்தியோகத்தை இயக்கப் போகிறார். நற்பலன்களை வாரி வழங்க இருக்கிறார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.